அறிவு தந்தது வேலவர், கல்வி தந்தது வேலவர்.
இன்றைய நாள் 9ஆம் திருவிழா எவ்வாறு நடைபெற்றுள்ளது? வணக்கம் உறவுகளே, இன்றைய நாள் 9ஆம் திருவிழா எவ்வாறு நடைபெற்றுள்ளது, எவ்வாறு சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த நல்லூர் திருவிழாவில் வந்து நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமான சகல விஷயங்களையும் பார்க்க போகின்றோம். என்ன வாகனத்தில் சுவாமி வந்திருக்கு, என்ன மாதிரி நேர்த்தியாக இந்த திருவிழா நடைபெற்றிருக்கின்றது, சகல விஷயங்களையும் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் நல்லூரில் 9வது திருவிழா. அதற்காக வந்து பக்தர் அடியார்கள் வந்து எல்லோருமே வந்து முருகப்பெருமானுடைய அந்த வருகைக்காக வந்து காத்திருக்கின்ற அந்த நேரம். இன்றைய நாளில் என்ன வாகனத்தில் சுவாமி வரப்போகின்றார் என்பதனை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் நாளை மஞ்ச திருவிழா, நிறைய வெளிநாட்டவர்களும் வந்து வந்து நிற்கின்றார்கள். அதை நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். உள்ளே ஜாகம் முடிவடைந்து சாமியானது வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் இனி பார்க்கலாம். மக்கள் எல்லோரும் அதற்கான வருகையை எதிர்பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஆவலுடன். குருக்கள் முதலிலே வழியால் வருகின்றார்கள். அதன் பின்னர் மெல்ல மெல்ல ஆடி இன்றைய நாளிலே சாமியானது வழியால் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். தேவாரம் பாடுவதற்காக வந்து சிறுவர்கள் வந்து தயார் நிலையில் நிற்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைய தினம் என்ன வாகனத்தில் சுவாமியானவர் வரப்போகின்றார் என்ற ஆவலுடன் எல்லோருமே வந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். சங்கு முழங்க யானை வாகனத்தில் முருகப்பெருமான் என்று வருகின்ற அந்த காட்சி பார்ப்பதற்கே ஒரு பக்தி பூர்வமாக உள்ளது. நெருப்பு தீப்பந்தங்கள் தற்போது வருகை தந்துள்ளன.
மெல்ல மெல்ல இரண்டு யானையில் வந்து சுவாமி வீதி உலா வருகின்ற காட்சி. ஒன்று வெள்ளை நிற யானை, அதே போல் இன்னும் ஒன்று கருநீல நிறத்திலான யானை. இரண்டு யானையிலும் பெருமான் வீதி உலா வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். மேள தாளம் முழங்க, சங்கு முழங்க, அதே போல் தீச்சட்டி மாதிரி ஒரு பெரிய ஒரு அமைப்பில் கொளுத்தப்படும் அந்த நெருப்பு பார்ப்பதற்கே மிகவும் ஒரு அழகாக இருந்தது. தனிய தவில் வாசிக்காமல் முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி, சங்கு முழங்க மிகப்பெரிய யானை வாகனத்தில் இந்த கோயிலின் முற்பகுதியில் திரும்புகின்ற அந்த காட்சி பார்ப்பதற்கே கண் கொள்ளா காட்சியாக உள்ளது. இன்றைய நாள் தவில் வாசிப்பு இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த சங்கு போன்ற அந்த அமைப்புகள் முழங்கப்பட்டு வந்த அந்த காட்சி பார்ப்பதற்கே மிக அழகாக இருந்தது. அதே போல் ஆடி அசைந்து அந்த முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். ராஜகோபுர வாசலை நோக்கி சுவாமியானது மெல்ல மெல்ல வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மிக சிறப்பாகவும் அழகாகவும் முருகப்பெருமான் ஆடி அசைந்து வருகின்ற அந்த காட்சி.
திருச்சிற்றம்பலம். வேலவர் தந்ததால் பூமேல் மயல்வாய் அறமை புணர்வீர் தாமே பெற வேலவர் தந்ததால் பூமேல் மயல்வாய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினே. கல்வியும் எம் அறிவும் யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற தாமே பெற வேலவர் தந்ததனால் கல்வி வேலவர் தந்தது அறிவு வேலவர் தந்தது ஓதியது வேலவர் தந்தது யாம் ஓதியது வேலவர் தந்தது எம் அறிவு வேலவர் தந்தது எம் கல்வி வேலவர் தந்தது தந்தது தாமே பெற பெற தந்தது தந்தது தாமே பெற வேலவர் தந்ததனால் மயல் போய் இந்த பூமியிலே இந்த பூமியிலே மயல் போய் மயக்கங்கள் போய் மண்ணாதை பண்ணாதை பொன்னாதை என்னும் மயக்கங்கள் போய் தம்மை புணர்வீர் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உம்முடைய வாய்க்கு வந்தபடி பேசாதீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. நாக்குக்கு நரம்பு இல்லது எனவே அதனை சுழட்டி சுழட்டி அதிகமாக அதிக பிரசங்கித்தனமாக பேசாதே. நாமேல் நடவீர் நடவீரினியே. அறிவு தந்தது வேலவர், கல்வி தந்தது வேலவர், தாமே பெறத் தந்தது தாமே பெறத் தந்தது. யாவோதிய கல்வியும் என் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர். அந்த அறத்தை இறுக்கமாக பற்றிக் கொள்ளுங்கள். அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. எல்லாம் தந்தது வேலவர்.
அந்த ராஜகோபுர வாசல் இந்த திரும்புகின்ற அந்த காட்சி வித்தியாசமான முறையில் ஒரு சித்தர்வாள் வந்து போகிறார். தலைமுடியெல்லாம் வளர்த்த மாதிரி பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதே போல் முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி பக்தர்கள் எல்லோரும் மிகவும் பக்திமயமாக அந்த காட்சியை வந்து கண்டு களிக்கின்றார்கள். கருத்தை வேட்டி உடுத்து என்று ஊதப்பட்டு வருகின்றது. அந்த சிவக்கலம் அந்த சங்கு போன்ற பெரிய ஒரு அமைப்பு போன்ற அந்த அரசன்மார் வருவதற்கு முன்னர் ஊதப்படும் போல இருக்கும் அந்த காட்சி. முருகன் வரும்போது ஊதி என்று வருகின்றார்கள். வளையை விட அதிகமாக இந்த ஊதப்படுகின்றது.
இன்றைய 9ஆம் திருவிழா மிகவும் சிறப்பாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் எல்லோரும் அந்த முருகப்பெருமானை பார்த்த வண்ணம், அந்த அழகனை பார்த்த வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று வெள்ளை நிற யானையில் அந்த யானைக்கான வேலைப்பாடுகள் வந்து மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டு இருக்கின்றது. அடுத்த ராஜகோபுரத்தை நோக்கி சாமியானது வந்து நகர்ந்து வருகின்ற அந்த காட்சி, மலை மேட்ட முகங்களுடன், அந்த மேகமூட்டங்களுடன் மலை வேருக்கு போகின்றதா இல்லையா என்ற அந்த அறிகுறி. அந்த யானை வாகனத்திலே இந்த மாலை நேர இருள் நேரத்திலே நடந்து வரும்போது உண்மையான யானையில் வருவது போன்று தோற்றமளிக்கின்றது. சாமி வரும்போது அந்த திரும்பும் போது ஊதுவதற்காக அந்த பக்தர் அடியார்கள் கருப்பு நிற வேட்டியுடன் வந்து காத்திருக்கின்றார்கள். சிறுவர்கள் அந்த தேர்வடம் போன்று அந்த சுவாமி வருவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக அந்த கயிறினை பிடித்த வண்ணம் காத்திருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் இந்த ஊதுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். பார்ப்பதற்கு உண்மைக்குமே ஒரு பக்தி மயமாக இருக்கும் அந்த காட்சி.
புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை தில்லை கண்டேனே கண்டேனே தில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுது ஏத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. பூதங்களைந்தாகி புலனாகி பொருளாகி பூதங்கள் ஐந்து நிலம் நீர் தீ பொறிகளின் வினையால் வரும் காம குரோத லோப மோக மத மாச்சரியங்களும் பொருளாகி இவை அனைத்துக்குமே பொருளாகி இவை அனைத்துக்குமே புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் எல்லா வேதங்களாய் வெவ்வேறாயானாலும் பேதமிலா பெருமையனை ஜாதி மதம் பார்க்காத பேதம் பார்க்காத சடை கரந்தார் கண்பராகி அவர்தான் நாம் வணங்கும் கடவுள் கண்டீரே என்று சொல்வது போல பேதமிலா பேதம் இல்லாத ஆவுரித்து தின்னும் புலையராயிருந்தாலும் தொழுநோயராயிருந்தாலும் கங்கை வாசடை கரந்தார் கண்பராகில்
இதில் நாங்கள் இப்போ வர வர பார்க்கலாம், தொப்பி அணிஞ்சிருந்தால் முஸ்லீமானு எங்களுக்கு தோணுச்சுது. ஆனால் இவர் நேபாள நாட்டை சேர்ந்து அங்கிருந்து வந்திருக்கிறன்ற வித டிஷர்ட்டு பின்னால் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சுது.
நேபாள நாட்டிலேருந்து வந்திருக்கிறார் போல். அவர் வந்து அந்த மேலே தொப்பி என்று போட்டிருக்கிறார். முஸ்லீம் சகோதரர் தெரியவில்லை. அவரும் வந்து இந்த நிகழ்ச்சி, அதாவது வந்து இந்த திருவிழாவை வந்து கண்டு களித்திருக்கின்ற அவர்களுக்கு இது ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். அதே மாதிரி நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது முருகப்பெருமானானவர் தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி வீதி உலா நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். மாலை நேரத்தில் கோயிலை பார்க்கும் பொழுது மேகங்கள் கருமேகத்துடன் கோயிலை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. நிறைய வெளிநாட்டவர்களும் வந்து வருகின்றது காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி போலீசார் தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் வந்து இந்த பக்தி உணர்வுடன் வந்து கலந்து சிறப்பிக்கின்றார்கள் இந்த திருவிழாவை காண்பதற்காக. அந்த தீவட்டி, மிக பெரும் தீவட்டியானது கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சி, குருக்களானவர் சாமியுடைய வருகையை எதிர்பார்த்து அந்த பூஜையை செய்வதற்காக வந்து காத்திருக்கிற அந்த காட்சி. தீவட்டி மற்றும் தவில்கள், நாதஸ்வரங்கள் சுத்துகின்ற அந்த விஷயமானது தற்பொழுது வந்து நடைபெறும்.
ஓம் முசிகாரூடநாகஜக்யோபவீரவாசாங்குசதரகஜராஜவதன சித்தி விக்னேஸ்வர சித்தே ஜகத்ருஷ்டி திவ்யஹம்சாதிரூட பிரம்மதேவ சித்தே சிவபூஜாபாராயண சங்கசக்கரதர ஸ்ரீமன்னாராயண சித்தே ஆதிபீஷண சத்வதாரணாதி பைரவ சித்தே தூபதேவ பிரமோத ஹரிகிரபுத்திர சித்தே திரிமுட்டாமால்யா திரியத்ரிம்சத்கோடி தேவதா தேவேந்திர சித்தே அஷ்டாச்சத்வாரி சஹசிரமாமுனி சித்தே அகண்ட பூஜா ஸ்ரீவித குகநிர்மால்யாதாரண சுமித்ர சண்டேஸ்வர சித்தே.
புகை மூட்டங்களுடன் பஞ்சாலாத்தி காட்டப்பட்டு உள்ளுக்கு செல்கின்றார் கந்த பெருமான். நாளைய தினம் திரு மஞ்சத்திலே காட்சியளிக்கப் போகின்றார். அதற்காக பக்தர்கள் எல்லோருமே வந்து காத்திருக்கின்றார்கள். முருகப்பெருமான் உள்ளே செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். முருகப்பெருமான் அந்த பிள்ளைத்தண்டில் காவதற்காக இறக்குகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மிகவும் நேர்த்தியான முறையிலே தொண்டர்கள் வந்து அந்த முருகப்பெருமானை காவி செல்ல போகின்றார்கள். அதேபோல் சங்கு முழங்க ஒரு அரசன் உள்ளே போவது போன்று இந்த காட்சியானது காணப்படும். முருகப்பெருமானை அந்த காவிய வண்ணம் செல்கின்றார்கள். பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கின்றது. அரோகரா அரோகரா என முழக்கமிட்டு முருகப்பெருமான் உள்ளே செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். சரியரோலே, இன்றைய நாள் இந்த காணொளி 9ஆம் திருவிழா எவ்வாறு இருக்கின்றது இருந்தது என்பதனை வந்து பார்த்துள்ளோம். இன்னொரு சிறந்த ஒரு காணொளி நாம் வந்து உங்களை சந்திக்கின்றேன்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.